வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மக்கிட்ட எக்ஸஸாக நிறைய வளையல்கள்லாம் இருக்கும், பழைய வளையல்லாம். அதை வச்சு ஒரு அழகான கிராஃப்ட் செய்யலாம் வாங்க. இதுக்கு நான் வந்து ப்ளூ கலர், ரோஸ் கலர் ரெண்டு கலர் வளையல் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கலர் கலராக இருந்தாலும் இந்த கிராஃப்ட் செய்யலாம், அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அட்டை எடுத்துகிட்டு வளையலை வச்சு ஒரு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ரவுண்டாக அதை கட் பண்ணிக்கலாம். இதை வந்து ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ வளையலில் நம்ம க்ளூ கன்னால் அந்த அட்டையை வந்து ஒட்டிட்டு போகிறோம். ஒட்டிட்டு அதே போல் ஒரு 4 கலர் நம்ம இந்த பிங்க் கலர்லேயே ஒட்டிக்கலாம். கொஞ்சம் பழைய வளையலாக இருந்தால் நீங்கள் உள்ள நூல் சுற்றிட்டு கலர் கலராக உள்ள நூல் சுற்றிட்டு கூட ஒட்டலாம். பாருங்கள், நான் 4 வளையலையும் ஒட்டிட்டேன். அதுக்கப்புறம் ப்ளூ கலர் ஒரு 5 வளையல், அதுக்கப்புறம் ஒரு பிங்க் கலர் ஒன்று, அப்படியே தொடர்ச்சியாக இதே போல் ஒட்டிக்கிட்டே வரணும். திருப்பி ஒரு 5 ப்ளூ கலர் வளையல். கலர் கலராக இருந்தாலும் அழகாக இருக்கும் இது. பாருங்கள், இப்போ நான் ஒட்டிட்டேன். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நமக்கு பென் ஸ்டாண்டு ரெடி ஆகிடுச்சு. அந்த அட்டை தெரியாத மாதிரி நம்ம கலர் பேப்பர் ஏதாவது இருந்தால் ஒட்டலாம். நான் வந்து ஃபோம் ஷீட்டு ரெட் கலர் ஒட்டியிருக்கேன். அவ்வளோதாங்க, நம்ம பென் ஸ்டாண்ட் ரெடி ஆகிடுச்சு. நம்மள்கிட்ட தேவையில்லாத வளையலை இந்த மாதிரி உபயோகமான பொருளாக செய்யலாம் வாங்க. அடுத்தது வந்து நான் ரெட் கலரும் க்ரீன் கலரில் வளையல் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு அழகான பேஸ்கெட் மாதிரி செய்யலாம். பாருங்கள், இந்தமாரி ஒட்டிடுங்க. க்ளூ கன்னா உடனே ஒட்டிக்கும். அப்படி இல்லைனா பெஃபி பேண்ட் இருந்ததுன்னா இந்தமாரி வளையல் ஒட்டினிங்கன்னா அப்படியே நின்றுடும். நான் ஒரு 5 வளையல் சுற்றி ஓட்ட போகிறேன். கொஞ்சம் ஒட்டுறதுக்கு டைம் கொடுங்க. பாருங்கள், இந்தமாரி வளையல் வந்து சுற்றி நம்ம ஒட்டிக்கலாம். இதுக்கும் கலர் கலராக வளையல் இருந்தாலும் அழகாக இருக்கும். இல்லை ஒரே கலராகவும் வளையல் வச்சு நீங்கள் ஒட்டலாம். வளையல் மட்டும் கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பாக இருந்தால் பார்த்துக்கோங்க. ஏன்னா சில வளையல் வந்து கோணலாக இருக்கும், அது வந்து உங்களுக்கு அதில் போய் பதியாது. பாருங்கள், நான் இப்போ சுற்றி ஒரு வளையல் வச்சு சுற்றி 5 வளையல் ஓட்டிட்டேன்.
இப்போ இதுவே ஒரு அழகான பேஸ்கெட் மாதிரி இருக்குது. இதுக்கு இடையிலையும் நம்ம வளையல் ஒட்ட போகிறோம். பாருங்கள், அதுவும் பிரிஞ்சு பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த ரெண்டு வளையலையும் கேப்பையும் அப்படி ஒட்டிடுங்க. இது போல் சுற்றி ஒட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த ரெண்டு வளையலுக்கும் இடையிலையும் ஒரு வளையல் வச்சு ஒட்டுவோம். அப்போ தான் உங்களுக்கு நெருக்கமாக தெரியும். இப்போ இந்த இது சுற்றி நம்ம ஒட்டிட்டோம். இந்த பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்காக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டு வளையலுக்கு இடையில இந்த மாதிரி வளையல் ஒட்டிப்போம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் கம் வச்சுட்டு இந்த மாதிரி ஒட்டிடுங்க. அதே போல் அந்த பக்கம் ரெண்டு எப்படியே சுற்றி ரெட் கலர் ஒட்டிடலாம். நீங்கள் இதோடையும் விடலாம் அழகாக. ரெட் கலர் மட்டும் வச்சு சின்ன பூ கூட மாதிரி வச்சுட்டு அதில் ஏதாவது பூவோ ஏதாவது ஒன்று போட்டு அழகாக மேஜை மேலே வச்சுக்கலாம். பாருங்கள், இதுக்கு மேலே நான் க்ரீன் கலர் ஒட்ட போகிறேன். இல்லை வெறும் ரெட்டோடு விட்டாலும் விடலாம். இதுக்கு மேலே க்ரீன் கலர் சுற்றி ஒட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு ரெட்டு, அதுக்கப்புறம் க்ரீன் கலர். இது சுற்றி பாருங்கள், பஞ்சு ஒட்டிட்டேன். இதுக்கப்புறம் இது ரெண்டுத்துக்கும் இடையில இடையில வளையல் ஒட்டிட்டோன்னா நம்ம பேஸ்கட் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இதில் வந்து கீழே வந்து நம்ம அட்டை கொடுத்து ரவுண்ட் ஷேப்பு வளையல் ஷேப்புக்கு கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அட்டையை ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு இதில் வந்து கொஞ்சம் வெயிட்டான பொருள் வைக்காத லேசான பூவோ ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், இப்போ நான் சாமந்தி பூ வைக்கிறேன். நீங்கள் பிளாஸ்டிக் பூலாம் வச்சு கூட மேஜை மேலே அழகாக அழகுக்கு வைக்கலாம். இது ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.